மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாள். என்னுடைய அரசியல் வாழ்க்கையில், பொது வாழ்க்கையில் இது ஒரு மிகவும் மகிழ்ச்சியான நாள். இந்த ஒரு நேரடி அரசியலுக்கு வந்து ஒரு நான்கு வருஷம் இருந்தாலுமே, பல்வேறு விஷயங்கள் நான் ஜனங்களுக்காண்டி மக்களுக்காண்டி செஞ்சிருந்தாலுமே, இன்னைக்கு நான் அறிவிக்க போகிறது என்னுடைய பொது வாழ்க்கையில் நான் மார்தட்டி கொள்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை நான் சொல்ல நான் இது நான் நினைக்கிறேன். நான் முதல்ல வந்து இதே அலுவலகத்தில் இதே இடத்துல உங்களை இருபத்தி ஆறு ஏழு நான் சந்திச்சோம். நம்ம எல்லாருமே சந்திச்சோங்க. அங்கே இன்ஃபேக்ட் அங்கே சென்னையில் சென்னையில் வச்சு சந்திச்சோம். இன்ஃபேக்ட் சாரி சென்னையில் வச்சு நம்ம தாயாத்திர எங்கள் அலுவலகத்தில் வந்து சந்திச்சது யாருன்னா கிஷோர் சரவணனுடைய பெற்றோர்கள். கிஷோர் சரவணன் அம்மா அங்கே இருக்கிறாங்க, கிஷோர் சரவணன் அப்பா இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க அன்னைக்கு ஊடகங்கள் அந்த செய்தியை கொண்டு போனாங்க. கிஷோர் சரவணன் வந்து நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மருத்துவ மாணவன். அங்கே ரஷ்யாவுக்கு போய் ஒரு மருத்துவ படிப்புக்காண்டி ரஷ்யா போயிருந்தார். அங்கே ஒரு வழக்கில் தவறாக சித்தரிக்கப்பட்டு அவர் சிறைவாசம் பூண்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அவரை வந்து போருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ரஷ்யா உக்ரைன் போருக்கு அனுப்பிச்சு அதை தடுக்கணுமா அப்போ நம்ம கேள்விப்பட்டு அப்போ இந்த இவங்க இந்த இந்த இதே அலுவலகத்தில் இவங்க வந்திருந்தாங்க, முதல் முறை வந்திருந்தாங்க. வந்து ரொம்ப கண்ணீர் மல்க அவ்வளோ கதறிட்டு பேசுனாங்க. பச பையனை எப்படியாவது காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருபத்தி ஆறு ஏழுல என்னை சந்திச்சாங்க. இந்த அலுவலகத்தில் முதல் முதல்ல சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு ஏழுல டெல்லியில நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை வந்து நாடாளுமன்ற அவருடைய அலுவலகத்தில் சந்திச்சு, கிஷோர் சரவணன் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான இந்தியர்கள், பல்வேறு மாநிலங்கள் மாநிலங்களை சேர்ந்த இந்தியர்கள் அங்க ரஷ்யன் ரஷ்யா உக்ரைன் இந்த போர்ல வந்து தள்ளப்பட்டிருக்கிறாங்க. பல பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. பல பேர் வந்து எப்போ வேணா அவங்களுக்கு மரணம் வரலாங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறதா நம்முடைய கிஷோர் சரவணன் சொல்லிட்டு அந்த கோரிக்கையை வச்சு நான். அது மட்டுமல்ல, ஒரு கையெழுத்து இயக்கம், ஒரு சிக்னேச்சர் கேம்பெயின், இந்தியாவில் இருக்கிற பதினைந்து முக்கியமான அரசியல் கட்சிகளை சார்ந்த அறுபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவங்களை சந்திச்சு அவங்ககிட்ட இந்த பிரச்சனையை பத்தி சொல்லி, இது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை மாத்திரம் கிடையாது, இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்கள் ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் இவங்க எல்லாமே ஒரு எழுபதாயிரம் ரூபாய் சம்பளம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அங்க ரஷ்யால போய் இது மாதிரி சிக்கிக்கிட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ப கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட கையெழுத்து வாங்கினார். அதுல குறிப்பா எல்லா கட்சிகள், இதுல ஆளுங்கட்சி எதிர்கட்சி எதுவும் இதுல வந்து அரசியல் எல்லைகளை கடந்து இவங்களை காப்பாத்துன்னு சொல்லிட்டு நம்ம கையெழுத்து வாங்கினோம். அதுல குறிப்பா நம்மளுடைய மக்களவை எதிர்கட்சி தலைவர் சகோதரர் திரு ராகுல் காந்தி, நம்முடைய அகிலேஷ் சகோதரர் அகிலேஷ் யாதவ் உட்பட எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கி நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவரை போய் என்னைக்கு சந்திச்சுன்னா நாலு எட்டுல நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவரை போய் நான் சந்திக்கிறேன். இந்த அறுபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கையெழுத்திட்ட அந்த படிவத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து இந்த பிரச்சனையை பத்தி சொன்ன கிஷோர் சரவணன் மாத்திரம் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட நூறு பேர் இருநூறு கிடையாதுங்க, பல்லாயிரக்கணக்கான பேர் இதுல இருக்கிறாங்க. ஏன்னா அபிஷியல் மீடியால பொறுத்த வரைக்கும் நூறு இருநூறு எண்ணிக்கை சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் நேரடியாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திச்சேன். கிஷோர் சரவணன் பிரச்சனை எடுத்த உடனே தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ், ஹரியானா கிட்டத்தட்ட பல குடும்பங்கள் என்ன சந்திச்சாங்க, டெல்லியில இருந்து சந்திச்சாங்க. அவங்களோட வீடியோஸ் காமிச்சாங்க, அங்க இருக்க வீடியோஸ், ரஷ்யால எடுத்த வீடியோஸ் காமிச்சாங்க. அதனால பல்லாயிரக்கணக்கான ஏழை குடும்பத்தை சார்ந்த இளைஞர்கள் இதுல மாட்டிருக்கிறாங்க. தயவுசெய்து நீங்க தலையிடணும். இதோடைய வீரியம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சொல்லிட்டு அந்த வீர பிரச்சனையுடைய வீரியத்தை பற்றி சொல்லும்போது பிரதமர் அவர்கள் அதை உள்வாங்கிட்டு கண்டிப்பா நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு அதுக்கப்புறம் நான் நம்முடைய வெளியுறவுத்துறை நம்ம செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி அவரையும் பல முறை நான் சந்திச்சிருக்கிறேன் நான். அது இல்லாம நம்முடைய ரஷ்யருடைய தூதரகம் டெல்லியில் இருக்கிற தூதர், அங்க இருக்கிற துணை தூதரர் துணை தூதர் திரு ரோமன் புபிஷ்கின் அவரையும் போய் சந்திச்சு அவர் இந்த நம்ம நம்முடைய கிஷோர் சரவணனுடைய பாஸ்போர்ட்டு, விசா மற்ற எல்லா டீட்டெயில்ஸ் கொண்டு போய் அவர் எந்த இதில் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிற எல்லாம் சொல்லி செஞ்சு அவர்கிட்டயும் நான் சொல்லியிருந்தேன் நான். அதுக்கப்புறம் நான் இரண்டாம் முறை நம்முடைய பிரதமர் அவர்களையும் சந்திச்சு ரொம்ப அப்போ அந்த பையனுக்கு உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கு, எப்போ வேணால் அவர் போர் முனைக்கு அனுப்பப்படலாம்ங்கிற தகவல் வருது அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அந்த தகவலை சொல்லியிருந்தேன் நான். இதுக்கு மத்தியில் என்னன்னா கிஷோர் சரவணன் அங்கே போருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. போருக்கு அனுப்பிச்சு ஒரு போரில் ஒரு ஒரு யுத்தத்தில் கலந்து குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறார். இதெல்லாம் வந்து தொடர்ந்து அந்த பையன் நம்ம கிட்ட தொடர்பு இருக்காப்புல மெசேஜஸ், நான் எப்போ வேணா மரணம் அடையலாம், திடீர்னு நைட்டு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு என் ஸ்டாஃபுக்கு ஃபோன் வரும். நம்ம என்ன செய்ய முடியும்? உடனே நம்மளுடைய அங்க நம்மளுடைய மாஸ்கோல இருக்கிற இந்தியன் எம்பசிக்கு உடனே தகவல் அனுப்புவோம், இந்த மாதிரி சூழ்நிலை அந்த பையன் இருக்கிறாங்க, மெசேஜ் வருதுங்க அப்படின்னு சொல்லுவோம். இங்க இருக்கிற நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரிக்கும் அனுப்புவோம். நம்ம எப்படி இவங்களுடைய கிஷோர் சரவணனுடைய தாய் தந்தையார் தத்தளிச்சாங்களோ, அதாவது ஒரு மகனோ ஒரு மகன் பிள்ளையை வந்து இழக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு நோய்வாய்ப்பட்டு மரணிக்கிற அது பெரிய விஷயம், விபத்து. ஆனா நல்லா இருக்கிறான் அந்த மகன், நல்லா இருக்கிறான், ஆனா எப்ப வேணா மரணிக்கலாம் அப்படிங்கிற காப்பாற்ற முடியலையேங்கிற ஒரு ஒரு இது பார்த்தீங்கன்னா எந்த பெற்றோருக்கும் வரக்கூடாது. நான் இந்த ஒரு நான்கு வருடங்களை பல்வேறு சம்பவங்களை நான் இதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். நான் நான் ஒரு பிள்ளைகள், இரு பிள்ளைகளுடைய பெற்றோருங்கிற அந்த இதனால அந்த வேதனை எனக்கு தெரியும், எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. அப்படி நான் இதை இந்த ஆனால் கடைசியாக தொடர்ந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து வெளியுறவுத்துறை செயலாளர்கிட்ட நான் சொல்லி அவங்களும் இதை முயற்சி எடுத்தாங்க. நான் யாரையும் நான் இது குறை சொல்ல மாட்டேன், ஏன்னா அது மிகப்பெரிய இரு நாடுகளுக்கு இடையான ஒரு பிரச்சனை, இதுல பல்வேறு சட்ட சிக்கல்கள் இருக்கு. அப்படி தொடர்ந்து முயற்சி எடுத்ததன் அடிப்படையில் கடைசியில அங்க ரஷ்யா ரஷ்யா நீதிமன்றத்தில், இராணுவ நீதிமன்றத்தில், ரஷ்யா இராணுவ நீதிமன்றத்தில் நம்முடைய கிஷோர் சரவணன் அங்கே ஒரு விசாரணை நடத்தி அவருக்கு வந்து அவர் அதுக்கப்புறம் விடுவிச்சு அவர் ரஷ்யாவுக்கு போர் முனையிலேருந்து, ரஷ்யா உக்ரைன் போர் முனையிலேருந்து அங்கேருந்து அவர் விடுவிச்சு ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ரஷ்யா குடியுரிமை கொடுத்துருக்குறாங்க. அவர் ரெண்டு வருஷம் மருத்துவம் படிச்சிருக்கிறாரு. இனி ஒரு மூணு வருஷம் இலவசமான மருத்துவ படிப்பு அவருக்கு கிடைக்கலாம். ஆனால் எனக்கு என்னன்னா, எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த பையன் திரும்பி இங்கே வந்துடுறதா உகந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சாதாரண ஏழை பாழைகள் இவங்கெல்லாம் வந்து பெரிய நடுத்தர குடும்பத்தோட கீழே இருக்கிறவங்க இவங்க எல்லாமே இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காத, இங்கே இந்தியாவுக்கு வந்தால் மருத்துவ மருத்துவ படிப்பெல்லாம் ரொம்ப செலவாகுமே, இனி மறுபடியும் வெளிநாடுகளில் போய் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பையன் அங்கே படிக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் பெற்றோர்களும் சரி நாங்களும் சரி திரும்பி எப்படியா வந்திருப்பான்னு சொல்லிட்டு இப்போ நான் வெளியுறவுத்துறை செயலர் வந்து விக்ரம் திரு விக்ரம் மிஸ்ரி வந்து இப்போ போன வாரம் கூப்பிட்டுருந்தார், பேசியிருந்தார். அப்போ அவனுக்கு இப்போ இந்தியாவுக்கு வர்றதுக்கு உண்டான அந்த டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் எல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம். எப்போ வேணால் அவன் திரும்பினான். அவனுக்கு அந்த கல்லூரி கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த கல்லூரிக்கு போய் அங்கே போய் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு மற்ற ஃபார்மாலிட்டிஸை முடிச்சுட்டு எப்போ வேணால் இந்தியாவுக்கு அவர் திரும்பலாம். நாங்கள் அலைபேசியில் பேசியிருக்கிறோம், இவங்க பெற்றோர்கிட்டையும் பேசியிருக்கிறாப்புல. இதுதான் அந்த ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்கள் ஒரு சுருக்கமாக ஒரு சுருக்கமாக சொல்லியிருக்கோங்க, உங்கள் கருத்து சொல்லியிருக்கோம்.
தம்பி ரொம்ப
உட்காந்துட்டு பேசு, உட்காந்துட்டு பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் பையன் மாட்டம் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க. சார்கிட்ட வந்தோம். வந்த உடனே எங்களுக்கு எங்களுக்காக அந்த பையனுக்காக எல்லாருக்காகவும் சொல்கிறாங்க. இருந்தாலும் எங்கள் பையனுக்காக தான் முயற்சி எடுத்து செஞ்சாங்கன்னு எங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை. கடவுளாக அனுப்புனாரு சார் எங்களுக்கு, எங்கள் பிள்ளைய காப்பாற்றி கொடுத்தாங்க.
பேர், ஊர் சொல்லுங்க.
பேர் வந்து பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டை சிதம்பரம் பக்கத்தில் பாளையங்கோட்டை.
பாளை பாளையங்கோட்டை.
சார் சாருக்காக நான் சா எங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம். பையன் வந்துடணும்னு நினச்சோம் நாங்கள். நாங்கள் சார் மாதிரி தான் நாங்களும் நினைக்கிறோம். நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டோம்மா, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், படிச்சுட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்கிறாப்புல. இருந்தாலும் இந்த பத்து நாளில் நாங்கள் விசா கொடுத்தோன்னே வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய பதினொன்று பத்தில் பதினொன்று பத்தில் ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று நவம்பர் ஒன்று நம்ம எல்லாரும் இங்கே சந்தித்தோம். ப்ரெஸ் எல்லாரும் இங்கே சந்திச்சோம், மீடியாலாம் சந்தித்தோம். அப்போ வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து மதன்ராஜ், சித்திரை செல்வன், நவீன்குமார் மூன்று இளைஞர்கள், தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞர்கள், வேலை இதே மாதிரி தான் வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து பிபிஓ சென்டர்ஸ் அதில் போய் வேலை கிடைக்கிற மாதம் எழுபதாயிரம் ஒரு லட்சம் கிடைக்குன்னு சொல்லிட்டு ஏமாற்றி அங்கே தாய்லாந்து வழியாக கம்போடியாவுக்கு மயான்மாருக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே வந்து என்னென்னா அடித்து உதச்சி சித்திரவதை பண்ணி ஆன்லைன் ஸ்கேம்ஸ், இந்த இணையத்தில் வந்து பொருளாதார குற்றச்சாட்டுகளில் ஈடுபடுத்துறது, இது உங்களுக்கே தெரியும். மியான்மர் வந்து உலகம் முழுக்க இன்னைக்கு பல்வேறு நிறைய லட்சக்கணக்கான பேர் அங்கே மாட்டியிருக்கிறார், படித்த இளைஞர்கள். இது வந்து என்னன்னா அந்த பசங்களை வந்து அந்த அந்த குடும்பத்தார் வந்து இங்கே வந்து சந்திக்கும் போது இங்கே அப்போ அப்போ என்னன்னா நான் முக்கியமாக என்ன நினைச்சேன்னா, நிறைய இளைஞர்கள் இது மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு விழிப்புணர்ச்சி வரட்டும். குறிப்பாக படித்த இளைஞர்கள்கிட்ட மியான்மார் கொஞ்சம் தவிர்க்கணும். மியான்மாரில் மட்டும் கிடையாது, மியான்மார் சுற்றி இருக்கிற நாடுகளிலும் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. படிக்கிற படித்த பசங்களுக்கு பிபிஓ சென்டரில் வந்து உனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறோம், எண்பதாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அங்கே ஏமாற்றி கொண்டு போய் அடித்து உதச்சி நீ இது மாதிரி செய்யணும் செய்யணும்னு உனக்கு கொன்றுவோன்னு சொல்லி இந்தியாவை சார்ந்தவங்க மாத்திரம் கிடையாது, இலங்கை, பாகிஸ்தான், பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா, சீனா நாட்டிலேருந்து முதற்கொண்டு லட்சக்கணக்கில் அங்கே ஈடுபடுத்தப்ப உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாயிட்டு இருக்கு மியான்மர்னால. அப்போ வந்து இது ஒரு விழிப்புணர்ச்சி வரணும். இன்னைக்கு பஸ் பசங்க பொறுத்த வரைக்கும் மியான்மர் போன்ற நாடுகளை தவிர்க்கணும்னு சொல்லிட்டு அப்போ ஒரு ப்ரெஸ் மீட் நம்ம வச்சிருந்தோம். அரசாங்கத்துக்கு நம்ம ஒன்றிய அரசாங்கம் இந்த இந்த பிரச்சனையை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இது விஷயமா அன்னைக்கே முத ஃபர்ஸ்ட் நான் முதல் நவம்பர் ஒன்றாம் தேதியே வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு வந்து இதுக்குண்டான மனு வந்து மின்னஞ்சல் மூலியமா நான் அனுப்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் அப்போ பன்னிரெண்டு டிசம்பர்ல வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு நம்முடைய ஜெய்சங்கர் அவர்களை சந்திச்சு இந்த பிரச்சனையை பற்றி சொல்லி இந்த மனுவை நான் கொடுத்திருந்தேன். நான் தொடர்ந்து அதுக்கு நம்ம முயற்சி எடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவருடைய செக்ரட்டரி விபூதிநாத் பாண்டேலேருந்து பாண்டே அவர்கிட்ட இருந்து ஒரு சில நாட்கள் கழித்து ஒரு தகவல் வந்தது. நீங்க சொல்ற அந்த மூணு பேரை வந்து அவங்க எங்க இருக்கிறாங்க நாங்கள் பார்த்துட்டோம், அதனால பத்திரமா அவங்கள மீட்டு நாங்கள் கொண்டு வந்துருவோம், நீங்க பயப்பட வேண்டியதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சில அதுக்கப்புறம் சில வாரங்கள் கழித்து இப்போ சில வாரங்களுக்கு முன்பு அங்கே வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல எனக்கு ஒரு தகவல் வந்தது, அவங்க மீட்கப்பட்டுட்டாங்க, டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு, வந்துடும். ஸோ அந்த பசங்களும் இங்கே வந்துட்டாங்க. அந்த பசங்க மூணு பேர் பின்னாடி உட்காந்துருக்கிறாங்க. ரொம்ப ச சந்தோஷம். ரெண்டு பேரும் வந்து தூத்துக்குடி மாவட்டம், ஒருத்தர் வந்து தென்காசி மாவட்டம் நினைக்கிறேன், விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டம். அவங்க மூணு பேரும் வந்துட்டாங்க. எல்லா சாதனைகளும் மூணு அவங்க அந்த ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு உப்பளத்தில் வேலை செய்கிற உங்களுடைய பிள்ளைங்க ரெண்டு பேர், இன்னொருத்தர் விவசாய குடும்பம்னு நினைக்கிறேன், விவசாய வேலைக்கு போகிறவங்க. அவங்களுக்கு ஒரு வழி தெரியல. அங்கே அவங்க என்னன்னா இந்த மாதிரி குற்ற செயல்கள் ஈடுபடணும்னு சொல்லி சித்திரவதை பண்ணாங்க. அதுக்கப்புறம் உங்களை விடுவிக்கணும்னா லட்சக்கணக்காக நீங்கள் பணத்தை நீங்கள் ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் பண்ணானா அவங்கள வந்து நாங்கள் விடுவிக்கிற சொல்லி அது ஒரு பிளாக்மெயில் மாதிரி பண்ணி அவங்க ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் பயந்துட்டு இருந்தாங்க. அதுக்கும் வந்து இன்னைக்கு பத்திரமா அவங்கள மீட்டு கொண்டு கொண்டு வந்திருக்கோம். இது என்னன்னா இதுக்கு வந்து முதல்ல வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைச்சகத்தை சார்ந்த அதிகாரிகள், குறிப்பாக வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி மற்றும் ரஷ்ய அரசாங்கத்துக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். கிஷோர் சரண் விஷயத்துல இந்த நம்முடைய இவங்க மற்ற கம்பு மியான்மரில் போய் மாட்டினவங்க அவங்களுக்கும் பொறுத்த வரைக்கும் அவங்க முயற்சிகளை எடுத்துக்கொண்ட நம்முடைய வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் அமைச்சருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் அலுவலகத்தில் முக்கியமாக இங்கே அலுவலகத்தில் சார்ந்தவங்க அதுக்கு நிறைய அவங்க இரவும் பகலுமா நைட்டு பன்னெண்டு மணிக்கு வரும், ஃபோ ஒரு மணிக்கு அதிகாலையில் வரும். அதுக்கெல்லாம் அவங்க அப்போ அந்த நேரம் பார்த்து எதுக்குமே நான் சொன்ன கோவப்பட்டுறாதீங்க, செஞ்சிடாதீங்க, அவங்க ரொம்ப ஒரு சிரமத்தில் இருக்கிறாங்க, அதனால் மனசு உளைச்சல் இருக்கும்போது ஏதோ உள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்னோட அலுவலகத்தை சார்ந்தவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் இது இது மாத்திரம் கிடையாது. நான் இந்த ஒன்றரை வருஷத்துல இந்த ஒன்றரை வருஷத்துல உயிரோடு மீட்டவங்க உடைய பட்டியல் பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் பெரம்பலூர் மட்ட மட்டியான்பட்டி கிராமத்தை சேர்ந்த வினோத் என்பவர், அவர் சவுதி அரேபியாவில் உடல்நலம் பெரிதும் பாதிக்கப்பட்டு அங்கே வேலை செய்யவோ வசிக்கவோ முடியாத நிலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு இங்கே நம்ம பத்திரமா கூட்டு வந்து ஊரில் சேர்த்துட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் பெரம்பலூர் மாவட்டத்தில் சித்தலை கிராமத்தை சேர்ந்த நல்லுசாமி என்பவர் அங்கே பேரலைட்டிக் அட்டாக் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு குவைத்தில் இருந்தார். அவரை பத்திரமா கூட்டு வந்திருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் குருவில குருவிகுளம் ஒன்றியம் இளையசந்தல் ஊராட்சிக்குட்பட்ட லட்சுமியால்புரம் கிராமத்தை சேர்ந்த முருகன் என்பவர் மலேசியால பெனாங் மாகாணத்தில் பணியும்போது அங்க ஆக்சிடென்ட் ஆகி அந்த தலையில பலத்த அடிவிட்டு அங்க அங்க ஆபரேஷன் அவருக்கு செய்யறதுக்கு உண்டான இதை ஏற்பாடு பண்ணி நம்ம பத்திரமா கூட்டு வந்திருக்கிறோம். இது தவிர இறந்தவங்க இன்னொன்னுன்னா இறந்துடுறாங்க வெளிநாட்டுல, கடைசியில் அவங்க முகத்தனாச்ச பார்க்க முடியுமா, அது இல்லாம ஈமைச்சனங்கள் நம்மளுடைய மரபுப்படி பண்ண முடியா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அதை தவிக்கிற குடும்பங்கள் எல்லாம் சாதாரண குடும்பங்கள் தான், கிராமத்தை சார்ந்த குடும்பம் இல்லை இங்க நகர்ப்புறங்களுக்கு ஏழைபாளைகளுடைய குடும்பங்கள் அவங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா திருச்சி கே கே நகரை சார்ந்த நிவாஸ் என்பவருடைய உடல் தென்னாப்பிரிக்காலேருந்து தன்சா தென்னாப்பிரிக்காவுக்கு தன்சானியாலேருந்து மீட்டு குடும்பத்தில் சேர்த்தனமோ. திருச்சி துவாக்குடியை சேர்ந்த பழனிச்சம்மை என்பவருடைய குவைத்திலிருந்து நம்ம கொண்டு வந்து அந்த அவங்களோட அவங்க வீட்டில் வந்து ஒப்படைச்சனமோ. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே பெரியகோட்டை கிராமத்தை சேர்ந்த முருகேசன் நாராயணன் அவருடைய உடம்பு வந்து கத்தார்லேருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம் நம்ம. அதே மாதிரி விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஒன்றியம் சிவலிங்கபுரத்தை சேர்ந்த ஜெயக்குமார் அவர் ஆப்பிரிக்கா ஜாம்பியாலேருந்து நம்ம கொண்டு வந்த அவருடைய உடம்பை. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே கலங்கப்பேரி புதூர் கிராமத்தை சேர்ந்த சதீஷ் என்பவர் உடல் நம்ம வந்து கத்தார்லேருந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இளையர்சேந்தல் கிராமத்தை சேர்ந்த ஜி வெங்கடேசனுடைய உடல் வந்து மலேசியாவிலிருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது போன்ற விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எனக்கு என்னன்னா இந்த மாதிரி சாதாரண குடும்பங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு அல்ல அரசியல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன், ஒரு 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 விருப்பமெல்லாம் அரசியலுக்கு வந்தவன் செஞ்சவன். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை எனக்கு மனசு ஆறுதல் கொடுக்குற பெரிய விஷயம் என்னன்னா, இது போன்ற சாதாரண குடும்பங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களுடைய ஒரு ஒரு வேதனையை போக்கக்கூடிய ஒரு இதை எனக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு, இந்த அரசியல் கொடுத்துருக்கு. அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். வேற ஏதாவது கேள்விகள் கேட்கணும்?
கிஷோர் பொறுத்தவரையில எப்படி என்லிஸ்ட் ஆனாங்க சார்? அவர் வந்து ஃபோர்ஸபிளி என்லிஸ்டடா என்ன
இல்லை, அவர் என்னன்னா அங்கே ஒரு வழக்கில் சிக்கிறார். அவர் வழக்கில் சிக்கும் பொழுது அதுக்கு தண்டனை வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் மாதிரி கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா அவர்கிட்ட, நீ இந்த போரில் நீ வந்து ரஷ்யா ரஷ்யாக்காண்டி நீ சண்டை போட்டனா, உக்ரைன் போரில் போய் சண்டை போட்டனா உனக்கு வந்து இந்த தண்டையிலேருந்து விடுவிச்சிடுறோம், நீ உயிரோடு வந்தனா உனக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துட்றோம், ரஷ்யன் சிட்டிசன்ஷிப் கொடுத்துருன்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி போட்டு அவர் இது பண்ணுறாங்க. அவர் நினைக்கிறாருன்னா அங்கே சொல்கிறது வந்து நீங்கள் அங்கே போர் முனையில் போய் வேறு மாதிரி அசிஸ்டன்ஸ் மாதிரி நினைக்கிறாங்க. பட் அவருக்கு என்னென்னா இவங்களெல்லாம் துப்பாக்கி கொடுத்து
காம்பாட்லேயே இருக்கும்.
அதாவது சண்டை போடவே விட்டுறாங்க. அது வந்து என்ன அந்த பசங்களுக்கு பொறுத்த நிறைய பேருக்கு அதில் தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் அவர் உள்ள போய் சிக்கினார்.
எப்போ எப்போ ரெஸ்கியூ ஆனார் சார்?
இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி இருக்கும், டூ வீக்ஸ் முன்னாடி ஆயிடுச்சு. ஆகி அவர் அங்கே வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் அவர் தான் ஃபஸ்ட் எனக்கு சொன்னாங்க, நமக்கு தகவல் சொன்னார். அதுக்கப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சர் நமக்கு தகவல் வந்தது. என்னென்னா இப்போ என்னென்னா நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீ இங்கே வந்துருன்னு சொல்கிறோம் நாங்கள். அவர் இங்கே வந்துட்டா என்னென்னா வர வர வரதான் போகிறாரு, வந்துட்டு திரும்பி நான் படிக்க போகிறேன், எனக்கு ரஷ்யன் சிட்டிசன்ஷிப் கிடைச்சி, எனக்கு ஃப்ரீ எஜுகேஷனு அப்படின்னு நினச்சி அவர் நினைக்கிறாரு.
இவங்க மூணு பேர் ரெஸ்கியூ பண்ணது இப்போ இப்போ
இது இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சில வாரங்கள் தான் இருக்கும், சில வாரங்கள் தான் இருக்கும். அவங்க ரெஸ்கியூ பண்ணி இங்கே வச்சுருந்தாங்க, அங்கே மயன்மாரில் வச்சுருந்தாங்க. பட் டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ சில வாரங்களுக்கு முன்னாடி இப்போ வந்துருந்தாங்க வந்திருக்காங்க.
பிரதமருக்கு நன்றி சொல்லலையா சார்?
எல்லாருக்கும் நன்றி. இதில் வந்து நாட்டினுடைய இல்லை நான் சொன்னேன் நான் நாட்டினுடைய நாட்டினுடைய பிரதமர் அவருக்கு நன்றி, நாட்டினுடைய மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்திக்கு அவருக்கு நன்றி, இந்த கையெழுத்து போட்ட அறுபத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நன்றி சொல்கிறேன் நான்.
சொல்லலையே நீங்க.
அரசியல் எல்லைகளை கடந்து இது மனிதாபிமான அடிப்படையில் வந்து இதுக்கு ஒத்துழைத்த அதிகாரிகள், அரசியல்வாதிகள், ரஷ்ய அரசு உட்பட எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன் நான். இதில் அரசியல் அரசியல் நான் பார்க்கல நான்.
இல்லை சார், ரஷ்யா சிட்டிசன்ஷிப் கொடுத்ததுக்கு காரணம் வந்து அவர் போரில் கலந்துக்கிட்டதால கொடுத்துருக்காங்களா?
அது என்னன்னா போரில் கலந்துக்கிட்டது மாத்திரம் கிடையாது.
அவ்வளோ ஷார்ட்டேஜாக இருக்கா உங்களுக்கு? அந்த
ஆமாம், அவங்க என்னன்னா இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் போரில் வந்து இன்னைக்கு இந்தியா இந்தியாவிலேருந்து மாத்திரம் கிடையாது, இந்தியாவில் இப்போ இலங்கையில் இருக்கு சரி, பாகிஸ்தானு, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸு, ஏன் ஆப்பிரிக்காலேருந்து கூட, ஆப்பிரிக்காவில் பல நாடுகள்லேருந்து இன்னைக்கு அங்கே அந்த அந்த யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. நார்த் கொரியாவும் இருக்கிறவங்களும் அதில் ஈடுபட்டிருக்கு, இருக்க இராணுவமும் அதில் ஈடுபட்டிருக்கு. அவங்களுக்கு வந்து ஆள் தட்டுப்பாடு இருக்க போய் தான் இது மாதிரி பண்ணுறாங்க. இன்றைக்கி பஞ்சாப்லேருந்துலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க பஞ்சாப்லேருந்து.
இது பொய்யா வழக்கு புனையப்பட்டு சேர்க்குறாங்களா?
அது என்னன்னா ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க, இதில் ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தான் இந்த வேலைகள் செய்கிறாங்க. அது இந்திய அரசாங்கமும் அதை வலியுறுத்துறாங்க. இப்போ நிறைய அதை தடுக்கிறதுக்குள்ள நடவடிக்கை எடுத்துருக்கிறாங்க. ரஷ்ய அரசாங்கமும் அவங்க ஒரு இதுக்கு உண்டான அறிவிப்புகள், எச்சரிக்கைகளை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஏஜென்ட்ஸ் சொல்கிறாங்க. அவங்க ஏஜென்ட்ஸ் என்னன்னா மே அது எப்படி அவங்க ஏஜென்ட்ஸ் எதுக்காண்டி இதை செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த ஏஜென்ட்ஸ் மூலியமாக தான் அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸே செய்கிறாங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா கொரியர் கம்பெனி வேலையை தான் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே போய் என்னென்னா ஒரு ஒரு வாரத்தில் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து துப்பாக்கியை கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. ஒரு வாரம் ஒரு வாரம் கூட கிடையாது, சில பேர் மூணு நாள் நாலு நாள் அனுப்பிச்சிடுறாங்க.
வித்தவுட் எக்ஸ்பீரியன்ஸ் போயிடுறாங்க.
இதில் என்னென்னா மகாராஷ்டிராவை சார்ந்த ஒரு ஒரு பையன்லாம் பார்த்து இருபத்தோரு வயசு தான் அந்த பையனுக்கெல்லாம். அவங்க பெற்றோர்கள்லேருந்து எனக்கு அலைபேசியில் தான் பேசியிருந்தாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசும்போது ரொம்ப எனக்கு மனவேதனையாக இருந்தால் அதில் அந்த அந்த பையனுடைய தங்கச்சி அன்னைக்கு அன்னைக்கு ரக்ஷாபந்தன் அன்னைக்கு அடுத்த ரக்ஷாபந்தனா தான் என் அண்ணன் வந்து என் கையில் வந்து கட்டப்பாட்டம் அழுதுகிட்டே பேசி, அதெல்லாம் மறக்கவே முடியாது. அது இது வந்து என்னென்னா இது வந்து நம்ம இந்திய அரசாங்கம் இனியும் இதில் கவனம் செலுத்தி, ஏன்னா அதில் போய் சிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாதாரண அதாவது ஏழை வீட்டு பசங்க தான். சரி, எங்கள் எழுபதாயிரம் ரூபா எண்பதாயிரம் சம்பளம் கிடைக்குதே செய்தே நம்ம போனால் குடும்பத்தை நல்லா இது கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் போய் மாட்ட சிக்கிறாங்க.
சார், இதை மாதிரி இன்னும் எத்தனை பேர் அந்த மாதிரி
ஆயிருக்காங்க இப்போ ஆளுநர்
இப்போ கிட்டத்தட்ட அஃபிஷியலாக அஃபிஷியலாக இந்திய அரசாங்கங்களுடைய இதுபடி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நூற்றி சொச்சம் பேர் வந்து அவங்க அரசாங்கமே அவங்கள காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறாங்க. அது போன வருஷம் விட்டு காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறாங்க. பட் அந்த எண்ணிக்கை ரொம்ப குறைவு. ஏன்னா அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. நம்ம உங்களுடைய ப்ரெஸ்ஸு மீடியாலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் நிறைய வச்சுருக்கிறீங்க.
இல்ல, நீங்க அறுபத்தெட்டு எம்பிக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதுல வந்து இவர் தவிர என்ன சில பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணிருப்பீங்கல்ல, அதுல யாராவது ரெஸ்கியூ ஆயிருக்காங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் என்னென்னா இல்லை இல்லை அதில் என்னென்னா அதர் ஸ்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க இதையும் நான் கொடுத்துருக்குறேன்.
அதர் ஸ்டேட் இருந்தாலும் பரவாயில்ல.
அவங்களே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் கொடுத்தேன். சில பேர் பொறுத்த வரைக்கும் எங்கன்னே கண்டுபிடிக்க முடியல, எங்கன்னே கண்டுபிடிக்க முடியல. சில பேர் என்னென்னா இறந்துட்டு தான் தகவல் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட்டில் பொறுத்த வரைக்கும் அவங்க இல்லைன்னு நிரூபமாகி அதுக்கப்புறம் தகவல் இல்லை. ஸோ ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸ் தான். அதுக்குள்ளே நாங்கள் நாங்கள் அமைச்சர் அமைச்சர்கிட்ட நான் கொடுக்க கொடுக்க தான் செஞ்சேன். நான் என்ன ஃபாலோ பண்ணணும் நான்.
நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒரு மினிஸ்ட்ரி இருக்குன்னு நினைக்கிறேன், அயலக தமிழர்கள் மினிஸ்ட்ரி என்னமோ ஒன்று இருக்கு.
சரி சரி.
அவங்க ஏதாச்சும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களா அதுல?
இல்லை, இது என்னன்னா இது ஒன்றிய அரசு சம்பந்தமான விஷயம்தான். இது வந்து பா மாநில அரசு நம்ம அதிகாரி யாரும் பண்ண முடியாது.
கரெக்ட், பட் அவங்களுக்கும் அந்த ஒரு ஸ்டேக் ஹோல்டர் தானே அதுக்கு.
இல்லை, ஸ்டேக் ஹோல்டர் இருந்தாலுமே இந்த விஷயத்தில் வந்து ஒரு தீர்வு யார் கொண்டு வர முடியும்னா ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் தீர்வு கொண்டு வர முடியும். அதனால நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்னால நேரடியாக அங்கே தொடர்பு கொண்டு நம்மளோட தமிழ்நாட்டை சேர்ந்த அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அத்தனை பேரும் இதில் கையெழுத்து போட்டாங்க. புதுவை உட்பட நாற்பது எம்பிக்களும் இதில் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இதில் நாங்கள் அதனால தான் தயவுசெய்து பிரஸுக்கு சொல்லலையா, இதில் அரசியல் இது பார்க்காதீங்க, எல்லாரும் கையெழுத்து, யாருமே மறுக்கலை, எல்லாருமே இதில் கையெழுத்து போட்டாங்க. பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட அவங்க கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. பிரதமர் இதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறார். நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி முயற்சி எடுத்திருக்கிறாரு. இது இதெல்லாம் நம்ம உயிர்கள் அந்த குடும்பங்களுக்கெல்லாம் எங்கே போவாங்க இவங்கெல்லாம்? ஸோ நான் இது எல்லார்கிட்டையும் போகும்போது இதுதான் நான் சொன்னேன். நான் இது அந்த அந்த குடும்பங்களுடைய வேதனையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இதில் செயல்படு செயல்படணும்னு நான் சொன்னேன். ப்ரெஸ்க்கும் அதை நான் சொன்னேன்.
ஒரு அஃபீஷியல் கம்யூனிகேஷன் இது இருக்கா?
எது
ஆமாம், இது ரஷ்யன் கவர்மெண்ட்
அவங்க கொடுத்ததுங்களா அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து என்னன்னா அந்த அந்த கோர்ட் ஆர்டர் ரஷ்யன் அவங்க அந்த இராணுவ மிலிட்ரி கோர்ட்லேருந்து அவங்க விடுவிச்ச டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க போய் தான் அவர் வெளியே வந்தார். அவர் இல்லைன்னா வந்திருக்க முடியாது. அவருமே வந்து இங்கே தொடர்பில் இருக்கிறார். இப்போ எங்கள் எங்கள் அலுவலகத்துக்கிட்டையும் சரி, கிஷோர் சரணுடைய பெற்றோர்கிட்டையும் தொடர்பில் இருக்கிறார். அவருடைய வீடியோவில் வந்து கடைசியாக இப்போ ஒரு இது அமைச்சிருக்கிறார் ஒருத்தர், அவர் விடுவிச்சது செஞ்சது அதெல்லாம் சொல்லி ஒரு இருக்கிறார். அதில் அடுத்த சில நாட்களில் உங்களுக்கு ப்ரெஸ்க்கு நான் கொடுத்துருவேன். நான் மாஸ்கோ வந்துட்டார், மாஸ்கோ வந்துட்டார் வந்துட்டார்.
எந்த எந்த ஏரியாவில் இருக்கு? மாஸ்கோ.
காலேஜில் படிச்சுட்டு இருக்காரு அந்த
அது அடுத்த ப்ராசஸ், அந்த ப்ராசஸ் தான் முடிச்சுட்டு நான் இங்கே வரேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ்ஸு அதெல்லாம் இல்லை, எம்பசியில் அதை ரெடி பண்ணிட்டாங்க. இங்கே வர்றதுக்கு உண்டான டெம்பரரி ஒரு அந்த வர ஒரு வீசா ப்ரா இது அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க
அவரு வர்றவங்கிற மனநிலையில இருக்காரா?
அவர் வரணும்னு நினைக்கிறாரு, ஆனால் திரும்பி போய் படிக்கணும்னு நினைக்கிறார்.
படிக்கணும்.
அது வேண்டாம்னு நாங்கள், ஏன்னா இது வரைக்கும் ஒரு இந்தியன் சிட்டிசனு நம்ம தலையிடலாம். ரஷ்யன் சிட்டிசன் அவர் இதாயிட்டேன்னா நம்ம அதில் தலையிட முடியாது. இப்போவே என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, இந்த நாலு மாசத்துல என்ன பிரச்சனை, அவங்க ரஷ்யா அரசு என்ன சொல்லிச்சுன்னா, அவர் தானே ரஷ்யன் சிட்டிசன் சொல்லி அது அந்த இது அப்ளிகேஷன் நோ மோர் இது எப்படி உங்களுக்கு இதில் என்ன சொல்ல முடியும்னு சொல்லி சொன்னாங்க.
அதுதான்
நாங்கள் இன்னி வரைக்கும் அவர் ரஷ்யன் இந்தியன் சிட்டிசன் தானேன்னு சொல்லி நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் இனி அந்த வாய்ப்பு கிடைக்காது. மறுபடியும் ஏதாவது சிக்கிட்டேன்னா, தவறான வழக்குலையோ ஏதாவது சிக்கிட்டேன்னா நம்ம தலையிட முடியாது. ஏன்னா அந்த வேதனை கஷ்டம் நமக்கு தெரியும். இது உயிர் பிரச்சனை, எப்படி வேணால் இங்கே வந்து பொழைச்சிக்கலாம்.
இப்படிதான் நாங்கள் சொல்கிறோம். பட் அவருக்கு வந்து அந்த அங்கே படிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இந்த ஆட்கள் அனுப்புற ஏஜென்சிஸ் சம்பந்தமா ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களா?
அது இப்போ மயன்மாரில் சிக்கினாங்களே அந்த பசங்க. நான் அன்னைக்கு இவங்க ப்ரெஸ் மீட் முடிஞ்ச உடனே நான் நாங்கள் எஸ்பி தூத்துக்குடி எஸ்பிக்கு கூப்பிட்டு நம்ம பேசி அந்த சம்மந்தப்பட்ட ஏஜென்ட் டீட்டெயில்ஸில் கொடுத்து அவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணால் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் அவங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அந்த அவர் நடுவுலேயே வந்து அவர் அப்ஸ்காட் ஆகிட்டார்னு கேள்விப்பட்டேன் நான் அந்த ஏஜென்ட் பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நபர்களை வந்து நம்ம விடக்கூடாது. இப்போது கிஷோர் வந்து அங்கே படிச்சுட்டு இருந்தார். கிஷோர் சரவணன் விஷயம் வேறு. அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கேஸில் மாட்டி அவர் போகிறாரு. அதில் இன்னொரு என்ன இப்போ நான் கேள்விப்பட்டேன், கிஷோர் சரவணன் மீட்கப்பட்டதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த தம்பியோடைய இன்னொரு பையன் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பையனும் இப்போ சிக்கியிருக்கிறாப்புல. ஆனால் அது எங்களுக்கு தெரியல. இப்போ கிஷோர் சரவணன் திரும்பி வந்துட்டாப்புல இந்த இந்த மாதிரி மீட்கப்பட்ட தெரிஞ்சுக்கிட்டு அந்த குடும்பம் போன வாரம் இங்கே வந்திருக்காங்க, ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறாங்க. அடுத்த பணி அதுதான்.
சார், இப்போ தூத்துக்குடியிலேருந்து உங்களை தேடி வந்திருக்காங்க. அங்கேயும் எம்பி எல்லாம் இருக்காங்களா சார்?
சார் தயவுசெய்து சார் நீ ஏதாவது சொல்லி வம்பு இழுக்காதீங்க. ஏன்னா ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு.
சரி.
இல்லை இல்லை நீங்கள் ஒன்றும் யாரையும் குறைபடுத்த வேண்டாம், குறைபடுத்த வேண்டாம். எல்லாம் முடிஞ்சு. எனக்கு இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, இந்த உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, அதனால தான்.
இந்த மாதிரி பாதிக்காமல் இருக்கிற உங்க குடும்பத்தாருக்கு அட்வைஸ் என்ன கொடுக்குறீங்க?
இல்லை நான் ப்ரெஸ் மீட்லேயே நான் சொன்னேன், ப்ரெஸ் மீட்லேயே ஏன் அதை ப்ரெஸ் மீட் வைக்கிறேன்னா இது போன்ற விஷயங்களை யாரும் சிக்கிறாதீங்க. கிஷோர் சரவணன் விஷயம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மயன்மாரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டு இருக்காரு, நிறைய இன்னைக்கும் போய் சிக்கியிருக்கிறாங்க. அமைச்சர் என்கிட்ட ஜெய்சங்கர் அவர் மாண்பு அமைச்சர் அவர் ஜெய்சங்கர் என்கிட்ட பேசும்போதே இவர் இவங்க மேட்டர் சொல்லும்போது சார் அவங்க ஹபிச்சுவல் அஃபண்டர் சார்னு கேட்குறாரு. அப்போனா அங்கே மயன்மாருக்கு ஒரு தடவை அங்கே சிக்கி விடுவிச்சு திரும்பி போனவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் தலையிட முடியாதுன்னு சொல்லும்போது இல்லை இல்லை இது முதல் முறையாக அந்த பசங்க சிக்கியிருக்கிறாங்க, அந்த மாதிரி ஹபிச்சுவல் அஃபண்டர்ஸ் வேறு எதுக்கும் போகிறது கிடையாது, படித்த பசங்க வேலையை நம்பி அங்கே போய் இந்த மாதிரி மாட்டின்ட்டாங்க சொன்னாங்க. ஸோ ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த பிபிஓ சம்மந்தமாக இது இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் கொடுங்க, இந்த நாடுக்கே போகாதீங்கன்னு சொல்கிறேன் நான். டூரிசம் கூட போக வேண்டாம்னு சொல்கிறேன் நான் இந்த மயன்மார் போன்ற நாடுகள். ஏன்னா அங்கே வந்து கிளர்ச்சியாளர்கள் இருக்கிறாங்க, அங்கே ரெபல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதி நாட்டை அவங்க தான் கண்ட்ரோல் வச்சிருக்கிறாங்க மயன்மாரில்.
இப்போ சொல்லும்போது மயன்மார்னு சொல்லி தான் கூட்டு போனாங்களா சார்? வேற கண்ட்ரி கூட்டு போயிட்டு அங்கே
இல்லை அதில் வந்து இவங்களை வந்து மயன்மார்னு சொல்லி தான் கூப்பிட்டு
கம்போடியா.
இல்லை,
இல்ல, கம்போடியான்னு.
தாய்லாந்து கம்போடியா கம்போடியான்னு சொல்லிட்டு தாய்லாந்துக்கு போய் அங்கே வந்து அங்கே அங்கேருந்து அப்படியே அவங்க மயன்மாருக்கு கூப்பிட்டு போயிருக்கிறாங்க.
கம்போடி கடத்திட்டாங்க. அங்கிட்டு இருந்தே கடத்தி கொண்டு போயிட்டாங்க பசங்க.
கம்போடியான்னு தான் சொன்னாங்க.
சார், இப்போ மற்ற மாவட்டத்துக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்றீங்க.
ஹெல்ப்பருக்கு தான் அங்கே கூட்டிகிட்டு போனது.
ஒரு ஒரு
திருச்சியில இந்த ஒன்றரை ஆண்டுகள்ல உங்களுடைய சேவையை மக்கள் அங்கீகரிச்சிட்டாங்களா? ஏன்னா நீங்க ரொம்ப கிரவுண்ட் லெவல்லாம் இறங்கி வேலை பார்க்குறீங்க. அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
நான் எனக்கு என்னென்னா இல்லை எனக்கு பொறுத்த வரைக்கும் என்ன, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பொது வாழ்க்கைங்கிறது என்ன, நான் என்னுடைய நிலைப்பாடு நான் சொல்லிட்டேன்.
உங்க சொந்த தொகுதி.
நான் ஏன் எனக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களில் இந்த விஷயங்களாக இருக்கட்டும், தொகுதிக்குட்பட்ட பணிகளாக இருக்கட்டும், ஏன் மனசாட்சிக்கு மனசாட்சிக்கு இது பண்ணி நான் வந்து அதில் எனக்கு நான் பணியாற்றுறேன், எனக்கு ஒரு அதில் நிறைவு கிடைக்குது. எனக்கு இதில் அங்கீகாரம் கிடைச்சிரும், இல்லை அடுத்த முறை இவர் இங்கே போட்டி போட போகிறாரா, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கையும் கிடையாது. ஜனங்க இந்த சாதி மதம் காசு இதெல்லாம் கடந்து என்னைக்கு யோசிக்கிறாங்களோ அன்னைக்கு அதுக்கெல்லாம் அங்கீகாரம் வரும், நம்பிக்கை எனக்கும் வரும். இப்போதைக்கு அதெல்லாம் கிடையாது. ஏன் இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பு எனக்கு இந்த எங்கள் கட்சி மதிமுக கொடுத்துருக்கு, கூட்டணி தலைமை கொடுத்துருக்கு. அதை வச்சுட்டு நான் அந்த கடமை செய்யணும். இல்லை எம்பி எனக்கு வந்து கிழிச்சாருன்னு சொல்லுவாங்க. ஏன் மனசாட்சி. அதே நேரத்தில் இந்த மாதிரி குடும்பங்கள் சாதாரணவங்க இது இது போல் இது இது இந்த விஷயங்கள் விட்டுருங்க. தொகுதியில் நிறைய அடிப்படை வசதிகள் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது. சில ஒரு எம்பியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரயில்வே துறையோ இல்லாட்டி விமான விமான போக்குவரத்து சம்பந்தமாகவோ இல்லை தேசிய நெடுஞ்சாலை சம்பந்தமாகவோ இது சம்பந்தமான விஷயம் ஒரு எம்பி தான் அதெல்லாம் எடுக்க முடியும். அது நான் தான் பேச, அது என்னுடைய கடமை. அது என் கடமை நான் செய்யணும் இல்லையா? அதன் அடிப்படையில் நான் செயல்படுறேன்.
இல்ல, மாநில அரசோட ஒத்துழைப்பு எப்படி இருக்கு அதுல? ஏன்னா சில திட்டங்கள் இன்னும் வந்து சக்சஸே ஆகலையே உங்களுக்கு.
அதெல்லாம் எந்த குறைபாடுங்க, எந்த திட்டங்கள் இல்லை.
ஜி கார்னர் சொன்னீங்க.
ஜி கார்னர் பொறுத்த வரைக்கும் மாநில அரசுக்கு ஜி கார்னர் சம்மந்தமே கிடையாது. அதில் ரெண்டு துறை, ஒன்று ரயில்வே துறை, இடத்த கொடுக்க வேண்டியது ரயில்வே துறை, அங்கே கட்டுமான வேலையை செய்ய வேண்டியது தேசிய நெடுஞ்சாலைத்துறை நகாய். இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான். இதில் மாநில அரசுக்கு இந்த எதுக்குமே சம்மந்தமே கிடையாது. ஜி கார்னர் பொறுத்த வரைக்கும் நான் தொடர்ந்து முயற்சிட்டு இருக்கிறேன். எவ்ரி மந்த் அதுக்கு உண்டான மீட்டிங்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். கோஆர்டினேஷன் மீட்டிங் அங்கே அமைச்சரும் நான் சந்திச்சுட்டு இருக்கேன், இங்கே இருக்கிற அதிகாரிகளும் சந்திச்சுட்டு இருக்கிறோம். அஃப்கோர்ஸ் டீதிங் ப்ராப்ளம்ஸ் சிலதெல்லாம் இருக்க தான் செய்யுது, கோஆர்டினேஷன் இஷ்யூஸு. பட் எனக்கு என்னென்னா நூற்றுக்கு நூறு நம்பிக்கை இருக்குது, ஏன் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் கொண்டு வந்துடுவேன்.
இந்த ரயில்வே காலனி ரோடு என்னாச்சு?
இந்த ரயில்வே காலனி ரோடு பொறுத்த வரைக்கும் நான் அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி லாஸ்ட் டைம் நீங்கள் ஹிந்துவில் அது ஹைலைட் ஆகிருந்தது. அது நான் அவர் இது ரயில்வே துறை சார்ந்த இங்கே இருக்கிற கோட்டை மேலாளர் அவர் கவனத்துக்கு நம்ம கொண்டு போயிருக்கிறோம். நான் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்குறேன். அதில் முக்கியமாக என்னென்னா இதில் கார்பரேஷனோ இல்லை நம்மளுடைய மாவட்ட ஆட்சி மீது செய்ய எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா இது ரயில்வே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க இடம்னால ரயில்வேஸ் தான் பண்ண முடியும். சில இடங்கள்ல ஆக்கிரமிப்புங்கிற காரணம் இருக்கிறதுனால அவங்களால அதை செயல்படுத்த முடியாது. ஏன்னா அதை அங்கே போய் ரோடு வேலை பண்ணனா அப்போ நீ அதை அங்கீகரிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே பிரச்சனை வரும். அது அல்லாது நிறைய இடங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமா சாலைகள் வந்து இனி அங்கே சரி செய்யாமல் இருக்கிறாங்க. அது பொறுத்த வரைக்கும் நான் வலியுறுத்திருக்கிறேன். இந்த முறை அங்கே டெல்லிக்கு போகும்போது அமைச்சர்கிட்ட சொல்லி இதனால் இது கண்டிப்பாக செய்ய வேண்டிய வேலை, இதில் நீங்கள் செய்யலைன்னா உங்களுடைய ஒன்றிய அரசுக்கு ரயில்வே துறைக்கு தான் இது கெட்ட பேர் வரும்னு சொல்லி கண்டிப்பாக நான் வலியுறுத்துவேன்.
For your information, I heard that two crore has been sanctioned after your intervention. I don't know, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
Thank thank you so much. இல்லை எனக்கு எனக்கு தெரியல எனக்கு தெரியல அப்படி ஒரு ரெண்டு கோடியே சாங்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you thank you for the information.
Somebody from uh, இங்கே டிஆர்எம் ஆஃபீஸ்லேருந்து சொன்னாங்க.
sir நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
சரி சரி, இல்லை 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 ப்ரெஸ் வேறு ஏதாவது கேள்வி இருக்குங்களா? ஓவர்
எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீங்கள் அம்மா நீங்கள் ஏதாவது சொல்ல வேண்டியிருக்குமா இங்கே இதில்?
எல்லாருக்கும் நன்றி.
அவங்க சொல்லட்டும். அவங்க அம்மா அவங்க முதல்ல சொல் பேசுங்க. யாராவது நீங்கள் யாராவது சொல்ல வேண்டியிருக்கா?
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.